ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. குருபெயர்ச்சி பலங்களில் ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்டு வரோம். அந்த வரிசையில் மீன ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் மே 1ஆம் தேதி 2024 இந்த வருடத்தில் மே 1ஆம் தேதி அவர் இடப்பெயர்ச்சியாகிய ரிஷபமனைக்கு போகிறார். மேசராசியில் இருக்கிறார், ரிஷபமனைக்கு போகிறார். ஒரு வருட காலமாக இருப்பார். மீனம் காலபுருஷோத்தப்படி 12ஆம் இடம். மறைவு ஸ்தானம் இருந்தாலும் உபய ராசி என்று சொல்லலாம். குருவுடைய சொந்த வீடு தனுஷு மீனமும் குருவுடைய ஆட்சி வீடுன்னு சொல்லலாம். அப்போ அந்த ஆட்சி வீட்டுக்கு அதிபதியான உங்க ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்தார். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பணம், பொருளாதாரம். மேசராசிங்கிறது 2ஆம் இடம். நல்ல அந்த ஒரு வருட காலமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு, உத்தியோகம், வேலையில் முன்னேற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள், வீடு கட்டுறது, குடும்பம் அமைகிறது, திருமண பந்தங்கள், குழந்தை திருமணம் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது, ராசிநாதன் இருக்கிறது, அளவு கடந்த பொருளாதாரம், சிறப்பான பொருளாதாரம். ஏழரை சனியிலும் சிறப்பான பொருளாதாரம். ஏழரை சனியின் விரயச்சனியில் இருக்கிறேன். கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிக்கு அது 12ஆம் இடம். விரயத்தில் சனி பகவான் இருந்து நிறைய சுப விரயங்கள் கூட தருவார். அதெல்லாம் உங்களுக்கு குரு சமாளித்து கொண்டிருந்தீர்கள். ஏன்னா குருவுடைய பலம் 2ஆம் இடத்தில் இருக்கிறனால நிறைய சனி தரும் துன்பங்களால் அல்லல் பட்டாலும் குரு தரும் யோகத்தை வைத்து சமாளித்தார்கள். இப்போ குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம்தான். அது உங்கள் ராசிநாதனுக்கு முழுமையான ஒரு பகைக்கிரகம். சுக்கிரன் வீடு வந்து பகைக்கிரகம் இருந்தாலும் பரவாயில்ல, சுபக்கிரகம். சுபக்கிரகம் இன்னொரு சுபக்கிரக வீட்டுக்கு போகிறார். ஆனால் ராசிக்கு அது 3ஆம் இடம். மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். முயற்சி, வெற்றி, கீர்த்தி, பெருமை இதெல்லாம் இருக்கும். பண வரவுல போன வருடம் இருந்த மாதிரி இருக்காது. 2ஆம் இடத்திலிருந்து அமோகமான உங்களுக்கு நல்ல தனவரவை கொடுத்து கொண்டிருந்த ராசிநாதன் குரு பகவான் இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறனால எந்த முயற்சிகளும் வெற்றி கிடைக்கும். பண வரவு நீங்கள் எதிர்பார்க்க அளவுக்கு இருக்காது.
அப்போ ஏற்கனவே ஏழரை சனி வேறு இருக்கிறாரு, 12இல் இருக்கிறார், விரயத்தில் இருக்கிறார். கவனமாக இருங்க. அப்போ பண வரவு இல்லை அப்படின்னா கொஞ்சம் பணங்களில் நெருக்கடி இருக்கும். வேலைவாய்ப்பு உத்தியோகத்தில் நெருக்கடிகள் இருக்கும். மாற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மனதில் பிடிக்காத மாற்றங்களும் ஒரு பெரிய லெவலில் இன்பங்களை தராத மாற்றங்களாக இருக்கும். குடும்பம் நல்லா அமைஞ்சிருக்கும். 2ல் இருந்திருக்கிறார். திருமண வாய்ப்புகள்லாம் கைகூடி வந்திருக்கும் மீனராசி என்பவர்களுக்கு. இப்போ அந்த திருமண வாய்ப்புகள் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈக பிரச்சனைகள், சின்ன சின்ன தடுமாற்றங்கள், பேச்சில் ஒரு குளறுபடி அல்லது குறைகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும். ஏன்னா சனி 12ல் இருக்கிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11க்கு அதிபதி 12ல் இருக்கிறார். அப்போ லாபங்களை தந்தாலும் விரயங்களையும் தர காத்திருக்கிறார், விரயங்களை தந்து கொண்டிருக்கிறார். இப்போ 1.5 வருஷ காலமாக உங்களுக்கு ஏழரை சனியின் முதல் சுற்று சனியாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ குருவும் 3ஆம் இடத்துக்கு போகிறனால இந்த 2024 வருடங்கிறது சுமாராக தான் இருக்கும். 2023 தந்த லாபங்களை குரு பகவான் தரமாட்டார். அதிகமான முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருங்க. பெரிய லெவலில் குடும்பங்களில் பிரிவினையோ அவமானமோ நடக்காது. குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களும் நடக்காது. ஏன்னா குரு பகவான் சுபர் வீட்டுக்கு தான் போகிறார். பெரிய துன்பங்களை தந்துடுவார்லாம் கிடையாது. வருமானங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். வேலைவாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இருக்கிற வேலைகள், தொழில், உத்தியோகத்தை அப்படி செம்மையாக நடத்திக்கிடுங்க. பெரிய லெவலில் அகலக்கால் வைக்க வேண்டாம். கடன் வாங்கி தொழிலை விருத்தி செய்கிறதோ இல்லை வேலை மாற்றங்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடலாம். இந்த குருபெயர்ச்சி நல்ல குருபெயர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும் வேலையில். கொஞ்சம் மேல் அதிகாரியுடைய அரவணைப்பு இனிமே இருக்காது. தொல்லைகள், நெருக்கடிகள் இருக்கும். அதெல்லாம் சமாளிக்க பாருங்க. அது சமாளித்து தான் வெளியே வர முடியும். மூன்றாம் இடங்கிறது வெற்றி, கீர்த்தி, முயற்சி, பெருமையெல்லாம் சொல்லலாம். அப்போ அந்த வெற்றி கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். உங்கள் குலபெருமைகள்லாம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பெரிய லெவலுக்கெல்லாம் உங்களுக்கு மனவேதனையெல்லாம் இருக்காது. பணவரவை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சனி 12ல் இருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் பொருளாதார விரயங்களை பண்ண வேண்டாம். பெரிய பட்ஜெட் போட வேண்டாம். அளவுக்கு அதிகமாக கடன் வாங்க வேண்டாம். கடன்கள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க பாருங்கள். புதிய நபர்கள் நம்பி கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இந்த குருபெயர்ச்சி தரும் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கும் இடம் மிக சிறப்பு வாய்ந்தது.
மீனராசி அன்பர்களே, குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறார், மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அதனால் மூன்றாம் இடங்கிறது விசேஷமான இடம் என்று சொல்ல முடியாது. இரண்டை விட மூன்று அவ்வளோ விசேஷம் இல்லை. என்னதான் வெற்றி முயற்சி கொடுத்தாலும் இந்த தனலாபங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது நல்லதில்லை. ஆனால் பார்க்கும் இடம் சிறப்பு வாய்ந்தது. உங்கள் ராசியை அவர் 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், மூன்று அற்புதமான இடத்தை பார்க்கிறார். கன்னி ராசியை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார். அப்போ மகர ராசிங்கிறது 11ஆம் இடம், விருச்சிக ராசி பாக்கிய 9ஆம் இடம், கன்னி ராசி 7ஆம் இடம். மீன ராசி அன்பர்களே, குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறது மிக அருமையிலும் அருமை. களத்திர பாவத்தை பார்க்கிறார். அப்போ திருமணங்கள் நடக்கும். திருமண வாய்ப்புகள் ஆணும் பெண்ணுக்கும் இந்த 2024 வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால அப்போ திருமணங்கள், நண்பர்கள், கூட்டாளிகள், தொழில் வழி லாபங்கள்லாம் வரும். பாக்கியத்தை பார்க்கிறார். ரிஷபமனையிலிருந்து தாம் 9ஆம் பார்வையாக, தாம் 7ஆம் பார்வையாக அவர் விருச்சிக மனையை பார்க்கிறார். ரொம்ப நல்லது. அது பாக்கியம். உங்கள் ராசிக்கு அது திரிகோணமான பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தை பார்க்கறனால பெரியவருடைய அருளும் ஆசியும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கும். வீட்டில் வயது முதிர்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க உதவி செய்வாங்க. தந்தை, தாயார், பாட்டி, தாத்தா, உறவினர்கள் உதவி செய்வாங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இருக்கிறனால, பாக்கியத்தை பார்க்கறனால, பலப்படுகிறனால, எவ்வளோ கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் பண பிரச்சனைகள் வந்தாலும், ஏழரை சனிகள் எவ்வளோ துன்பங்களை கொடுத்தாலும் இந்த வருடத்தை சமாளிக்க முடியும். 12ல் இருந்தாலும் சரிதான். ஏன்னா குருவுடைய பார்வை 9ஆம் இடத்துல பாக்கியத்தில் இருக்கிறனால ஒரு வெற்றி கிடைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் மேலே இருக்கிறது. லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபங்கிறது லாபம், இரண்டாம் திருமணம், எதை தொட்டாலும் லாபம். லாபங்கிறது எதை தொட்டாலும் லாபம்தான். இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். விவகாரத்தாயிட்டு 30 வயசு 40 வயசை கடந்து விட்டது, இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி எடுக்கிறான் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். 11ஆம் இடமான மகரமனையை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ திருமண இரண்டாம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். மூத்த சகோதர உறவுகள் உங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. அதாவது அண்ணன், அக்கா, இந்த மாதிரி உங்கள் வயதுக்கு மூத்த சகோதரர்கள் எல்லாமே 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரம், அவர்களெல்லாம் உதவி, பொருளாதார உதவிகள், நல்ல நட்பு பாராட்டுவாங்க. ஓரளவு வெற்றி கிடைக்கும். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். ஓரளவு லாபங்களை தரக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறனால குரு பகவான் 7, 9, 11 3 லாபஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவான் 7 கலத்தர பாவம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானம். 3 அற்புதமான பார்வைகளை பார்த்து 3 இடங்களை பலப்படுத்தி நல்ல வளமான உங்களுக்கு ஒரு கஷ்டத்திலும் ஒரு வாழ்க்கையையும் ஒரு செழிப்பான நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியையும் கொடுப்பார். ஏழச்சனி விரயச்சனி இருக்கிறதே, குரு வேற 3ஆம் இடத்துக்கு போகிறாரே அப்படின்னு ஒரு மனதில் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு குரு 3ஆம் இடத்துக்கு போனாலும் குருவுடைய பார்வை 3 இடத்திலும் அற்புதமான நல்ல இடத்தை பார்க்குறனால எவ்வளோ பெரிய துன்பங்களும் பொருளாதார வீழ்ச்சிகளும் மனதில் கவலைகளையும் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய குருவுடைய பார்வை இருக்கிறனால இந்த வருடத்தை நீங்கள் கண்டிப்பாக சமாளித்து விடலாம். பெரிய லெவலில் உங்களுக்கு துன்பங்கள் இருக்காது. இந்த குருபெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.